நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துலாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலூரும் பாவாய். நாங்கள் எல்லாம் இந்த பாவை நோன்பு நோற்று இங்கே வந்து இருக்கின்றோம். இவையெல்லாம் எதுவும் நோக்காமலேயே நீ அந்த சொர்க்கத்திற்கு பூந்து விடுவாய் போல் இருக்கின்றதே. நூற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ. நீ எங்களைப் போல நூற்று சுவர்க்கம் புகுவதற்கான ஆசை உனக்கு இல்லையா? மாற்றமும் தாராயோ, வாசல் திறவாமல் இப்படி தூங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த நாற்ற துளாய்முடி நாராயணன், இந்த துளசி மாலை அணிந்த நாற்றத்துழாய் என்றால் துளசி நறுமணம் மிக்கது, அதுதான் அந்த நாற்றத்துழாய் என்று. நாற்றம் என்பது தூய தமிழ் சொல் என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியன். நாம் எல்லாம் முதல் பாசுரத்திலிருந்தே அவன் புகழை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொல்லி பாடியிருக்கிறோம் அல்லவா? ஆக போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணன். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த என்றால் ராமாயணத்திலே ராமபிரானால் கும்பகர்ணன் வதம் செய்யப்பட்டது இங்கே ஆண்டாள் நினைவுபடுத்துகின்றாள். அந்த புண்ணியன் ராமபிரான் அவனால் பண்டொரு நாள், முன்னொரு காலத்திலே, முன்னொரு யுகத்திலே பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணன். அந்த கும்பகர்ணன் அன்று இறந்து விட்டான். முதலில் அவன் முதலிலே தான் இறந்ததை அடுத்து அந்த அவனுடைய தூக்கத்தை உன்னிடத்தில் கொடுத்துவிட்டு சென்று விட்டான் போல் இருக்கிறது. அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அன்று ராமபிரானால் தோற்கடிக்கப்பட்ட இந்த கும்பகர்ணன் இப்பொழுது தூக்கத்தையும் உன்னிடத்திலே தோற்றுவிட்டு போகிறான். ராமபிரானால் தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணன் தன் தூக்கத்தையும் உன்னிடம் கொடுத்து விட்டான், உன்னிடத்தில் தோற்றுவிட்டான் தூக்கத்தில். ஆக தோற்றும் உனக்கே இந்த பெருந்துயரை தந்து விட்டானோ. ஆற்ற அனந்தலுடையாய், மிகப்பெரிய ஒரு சோம்பல் கொண்ட பெண்ணே, ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். மிக விரைவாக நீ இங்கே வந்து இந்த கதவை திறப்பாயாக என்று ஆண்டாள் இங்கே கூறுகிறாள். நாளை வேறு பாடலோடு சந்திப்போம்.